Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் செகண்ட் இன்னிங்ஸ் பார்த்துருவோமா? இந்தியா தம்பிங் விக்ட்ரி சொல்லாமல் இருபத்தி நாலு ரன், பிரில்லியன்ட் bowling ஆகட்டும், ஃபீல்டிங் ஆகட்டும், கேப்டன்சி ஆகட்டும், பேட்டிங் ஆகட்டும், super. Rohit Sharma rightfully ninety two score பண்ண man of the match. Two one eighty one for seven தான் எடுக்க முடியுது Australia. One stage they were cruising. டிராவிஸோட seventy six ஆகட்டும், Mitchell Marsh thirty seven, they took the game away almost. But Rohit never panic and nerves were under control. அதுதான் ரொம்ப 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 முக்கியம். India show to the world that why they are power house in cricket and they are in best position to winning the trophy. நான் நேற்று சொல்லியிருந்தேன் ப்ரீவியூல நிறைய விஷயம், they'll come under pressure because they lost to ஆப்கானிஸ்தான்னு. ரோஹித்தோட brilliance தான் set up the tone. First ஒரு நைன்டி டூ அடிக்கும் போது strong message gave to the dugout also, this is how you play, இந்த மாதிரி தான் நம்ம ப- விளையாடணும், அட்டாக் பண்ணணும், don't go on back ஃபுட்டுன்னு நம்ம பிளேயருக்கு சொன்ன மாதிரி தான் இருந்தது. Leave alone explaining to the opponent. அவரோட பேட்டிங் அப்போ எலிகன்ஸ் ஆகட்டும், brutal force and the technique, கோவத்தை காமிச்சார் அந்த பேட்டிங்கில், angry you know and specially அந்த ஃபைனலில் தோத்தரோட வூண்டு கொஞ்சம் ஹீல் ஆயிடுச்சுன்னா வச்சுக்கலாம். ஏன்னா ஒன் டே இன்டர்நேஷனல் ஃபைனல் இவங்க தான் தோத்தோம். Travis Head seventy six, Marsh thirty seven. அந்த இடத்துல தான் ரோஹித்தோட bowling change was very very important. அந்த knock out punch and counter பஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அ- அது சரியான நேரத்தில் சரியான பவுலரை யூஸ் பண்ணது தான். Arshdeep Singh fantastic bowling, three wickets எடுத்தார். பும்ரா எடுப்பார்னு நினச்சோம், அவர் எடுத்தார். Because Bumrah they were playing seeing off, எப்படியாவது பும்ரா ஒரு நாலு ஓவரை முடிச்சு கொடுப்பான்னு. அந்த நேரத்தில் தான் இன்னொரு பவுலருங்க அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்க. Arshdeep Singh three for thirty one. Of course left arm angle, is very young, learning from day by day ஒரு is learning lot from Bumrah. பும்ராவோட அந்த பக்கத்தில் போடும்போது வசீம் அக்ரம், வக்கார் யூனஸ் மாதிரி இருக்குது left arm and right arm fast பவுலருங்கிறது. அவரோட யார்கர், ரிவர்ஸ் ஸ்விங், குட் லென்த்தில் போடுறது, ஷார்ட் ஆஃப் லென்த் போடுறது, பிச்சுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் பண்ணுறது. பட் எல்லாத்துக்கும் Rohit Sharma is giving him instruction, அதுதான் ரொம்ப முக்கியம். And Bumrah was also giving instruction Arshdeep சிங்க்கு. அதை நல்லா யூட்டிலைஸ் பண்ணார். I told you bowlers win tournament. இந்த ஏழு மெயின் பேர் அவுட் பண்ணிட்டாங்களா? பும்ரா ஒரு விக்கெட், அக்சர் பட்டேல் ஒரு விக்கெட், அர்ஷதீப் சிங் மூணு, குல்தீப் யாதவ் ரெண்டு wicket. As always game changing moment பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல் தான் சொல்லுவேன். ஏன்னா என்னதான் ரோஹித் சர்மா நைன்டி டூ அடிச்சாலும் அக்சர் பட்டேல் ஒரு எட்டு பால் நடுவில் போட்டார் பார்த்தீங்க மிடில் ஓவரில் to Mitchell Marsh and Travis Head, that change the match. Stoinis out பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த brilliant one hundred catch deep square லெக்ல. Axar Patel is not known for big அத்லீட்லாம் ஒன்றும் இல்லை, அவர் ஜடேஜா மாதிரி வெரி குயிக், அவர் ரொம்ப ஸ்ட்ராங் ஃபீல்டர்னு. இன்ஸ்பைட் ஆஃப் that அவரோட ஹைட் அட்வான்டேஜ் ஹெல்ப் பண்ணிச்சு. எக்ரி ஒரு டக்குன்னு ஒரு கையால் பிடிச்சாரு. இல்லைன்னா அது சிக்ஸ் போயிருக்கு வராது. அவர் மட்டும் அவுட் ஆகணும்னா இன்னும் கான்ஃபிடன்ஸ் ஏறி இருக்கும் மிச்சல் மார்ஷுக்கு. But that was the game changing moment, brilliant catch. And ஆறு ஓவரில் எழுபத்தோரு வேணும் லாஸ்ட் சிக்ஸ் ஓவர்ஸில். There lot of wickets, batsman like Maxwell, Matthew Wade and ஸ்டோனிஸ்லாம் வரணும். But Rohit Sharma didn't panic, such a way bowler use பண்ணார். அக்சர் பட்டேலில் ஃபிஃப்டீன்த் ஓவர் போகிறாரு, ஆறே ஆறு ரன் தானே பாருங்க. அதுதான் ரொம்ப குரூஷியல். ஆறு ஓவரில் எழுபத்தி ஒன்றா இப்போல்லாம் ஒன்றுமே இல்லை, நாலு ஓவரில் அடிச்சுட்டு போடுறாங்க. அதே மாதிரி பதினாறாவது ஓவரில் ஏழு ரன் தான் கொடுத்தாரு அர்ஷதீப் சிங். பதினே பதினேழாவது ஓவரில் பும்ரா அஞ்சு, பதினெட்டாவது ஓவரில் அகைன் அர்ஷதீப் சிங் பதினாலு. ஸோ this is where இந்த நாலு ஓவரில் பாருங்க, கிட்ட முப்பத்தி மூணு ரன் தான் கொடுத்தாங்க. அப்புறம் கடைசி ரெண்டு ஓவரில் முப்பத்தெட்டு வேணும், they couldn't do anything. அதில் ஒரு ஓவர் பும்ரா வேறு.
லாஸ்ட் ஓவர் ஹார்திக் பாண்டியா நாலு ரன் தான் கொடுத்தாரு. It has to be, ஏன்னா டெய்ல் எண்டர் வந்துட்டாங்க Mitchell Starc, Cummins and all. It was out of the reach. And Hardik Pandya was little expensive. It happens. எல்லாரும் கரெக்டாக எல்லா நேரத்துலையும் போட முடியாது. Four overs forty three something. Spinners made the difference. First innings பேசும்போது நான் சொன்னேன், ஸ்பின்னருக்கு மச் பர்ச்சேஸ் இதில் இதில் குவாலிட்டி ஸ்பின்னர் will always பர்ஃபார்ம்னு. ஜாம்பா அவர் மட்டும் தான் நேற்று ஸ்பின் போட்டது, டூ ஃபார் ஃபிஃப்டி சிக்ஸ், பதினாலு ரன் எக்கனாமிக் ரேட்டில். வேற நம்ம சைடு பாருங்கள், ஜடேஜா ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே பதினேழு ரன் பட்டோன்னா அவர் நவுத்திட்டார் Rohit Sharma. Today is not his டேன்னு. இவர் ஒரு ஜடேஜான்ற பேர் இருக்கிறனால நாலு ஓவர் போடணும்னு அவசியம் இல்லை. பட் வேற குல்தீப் யாதவோட நாலு over two for twenty four. அதே மாதிரி அக்ஷர் பட்டேல் மூணு ஓவர் போட்டார், ஒன் ஃபார் டுவெண்ட்டி ஒன். இந்த spinners only change the match. Spinner India spinner eight over sixty two run three wickets. அவங்க ஸ்பின்னர் ஒரே ஒரு ஸ்பின்னர் நாலு ஓவரில் ஐம்பத்தாறு கொடுத்தார். That is the difference. Chase அப்போ குல்தீப் யாதவோட போ the way bowled Maxwell brilliant. ஏன்னா டர்னிங் பாயிண்ட்னா அது அக்ஷர் பட்டேல் நான் சொன்னது அந்த கேட்ச் பிடிச்சது. நேற்று விளையாண்ட மேட்ச்சில் இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா இருபத்தி ரெண்டு பிளேயரில் இருபது பிளேயர் ஐபிஎல் விளையாண்டவங்க. ஆமாம், all are very experienced player. It's not ஏன்னா ஸ்காட்லாண்டோ அந்த மாதிரி குட்டி குட்டி டீமில் இந்த டீம் இருபது பேர் ஐபிஎல் விளையாடி எக்ஸ்பீரியன்ஸோட வந்தாங்க. எக்ஸப்ட் ஜாம்பா அண்ட் ஹேசல்வுட் எல்லாருமே விளையாண்டாங்க ஐபிஎல் நேற்று விளையாண்ட இருபது பேரும். ஃபீல்டிங் வேர்ல்டு வைடே ட்ராப் ஆச்சு, ஏகப்பட்ட கேட்ச் ட்ராப். நம்ம சைடு ஆகட்டும் அவங்க சைடு ஆகட்டும். மிச்சல் மார்ஷ்லாம் கேட்ச் விட்றாருன்னா பாருங்க. India two zero five is beyond reach with this bowling attack. Bumrah இல்லைன்னா வேணா யோசிச்சிருக்கலாம் அவங்க. பும்ராவோட போலிங் அட்டாக் அவரை பார்த்து பார்த்து விளையாடுறதுனால தான் இவ்வளோ கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சது. இந்தியா பதினஞ்சு சிக்ஸ் பதினாலு ஃபோர் முப்பத்தெட்டு டாட் பால் விளையாண்டாங்க. Nevertheless it was a thumping win. India versus England semifinal, second semifinal. அது ரிசர்வ் டே வேறு இல்லை. போக போக பார்ப்போம். சவுத் ஆஃப்ரிக்கா குவாலிஃபை ஆயிடுச்சு. இப்போ ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ். ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சாலே போதும் வந்துடும். தோத்தாலும் அவங்களுக்கு முன்னாடி ஒரு ரன் ரேட் இருக்குது, அதுபடி தோக்கணும். பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. இப்போ ஃபிஃப்டி ஃபார் டூ நினைக்கிறேன். ரைட், அதை ப்ரிவியூலாம் அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். இப்போதைக்கு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? இவ்வளோ அலமலையிலையும் இவர் ஹேசல்வுட்டு பதினாலு ரன் தான் கொடுத்தாரு, ஒரு விக்கெட் எடுத்தார். ஸ்டோனிஸ் ரெண்டு விக்கெட் எடுத்தார். அவங்களுக்கு அப்டேட் பண்ண உங்களுக்கு சொல்லுங்கள். அப்புறம் பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.